ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே மாசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறையா விஷயங்களை, ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் சம்மந்தமாக நம்ம NextGen TV மூலமாக தெரிஞ்சுக்கிறோம், பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு நான் ஒரு தடவையும் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, அதாவது வருஷம் கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் மாத கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் அதிகம். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் மாதத்தில் பயிற்சி ஆகிட்டே இருப்பாங்க. 1.5 மாதம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும் பொழுது நம்ம 12 ராசியில் இருப்போம். பொதுவாக பார்த்திங்கன்னா சனி, குரு, ராகு, கேது வருஷ கணக்கில் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2.5 வருஷத்தில் இருப்பாங்க இவங்க 4 பேர். அவங்க வந்து பாதிப்புகளை கொடுத்தாலும் இந்த மற்ற 5 கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யுமா? இந்த 5 நல்லது பண்ணால் அந்த வருஷ கணக்கில் இருக்கிற 4 கிரகங்களும் கெட்டது பண்ணினாலும் நாம் தப்பிச்சுக்கலாம். அதற்காக வேண்டித்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தலைப்பாக எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் தமிழ் மாதங்களாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும். ஏன்னா இதுக்கு அதுக்கும் எப்படியும் ஒரு 15 தினங்கள் வித்தியாசங்கள் கொண்டு தான் இந்த தமிழ் மாதமும் இங்கிலீஷ் மாதமும் ஆங்கில மாதமும் பிறக்கும். அப்போது அந்த சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் கிரகங்கள் பயிற்சியாகும் பொழுது நமது ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது பொதுவாக பார்த்தா 12 ராசிக்கும் நன்மைன்னு சொல்ல முடியாது, 12 ராசிக்காரர்களும் ஒரு சங்கடத்தில் தீமையில் கெட்ட பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறதையும் சொல்ல முடியாது. இது அப்படி ஒரு ரவுண்டிங், ஒரு சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த சுழற்சி முறையில் பார்த்தோம்னால் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த ராசிகளுக்கு ஏதாவது ஒரு கிரகம் பயிற்சியாகி இருந்து வந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்களை நம்ம முக்கியமாக கருதுகிறோம், முக்கியமாக எடுத்துக்கிறோம். அதனுடைய இந்த மாதத்தில் இன்னென்ன கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ராசிக்கு இந்த நன்மை நடந்தே தீரும், அல்லது இந்த விஷயத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த விஷயத்தில் கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு துறையிலையும் நம்ம ஒவ்வொருத்தர் இருக்கோம். அப்போது அதில் எல்லாம் இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதராசி பலன்களை பார்க்குறோம். அந்த மாதராசி பலன்கள் இப்போ நம்ம பார்க்கிறது 2025ஆம் ஆண்டு மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஐப்பசி மாதத்தில் 12 ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் வாயிலாக நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பதிவை விரிவாக காணலாம். அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் நடக்கக்கூடிய பலாபலன்களை பற்றி தான் பார்க்கணும். பொதுவாக கடகராசி அப்படின்னாலே தெய்வ அனுகிரகம் பெற்றவர்கள், இயற்கையாகவே தெய்வீக குணங்கள் உங்கள்கிட்ட நிறையா இருக்குது கடகராசிக்காரர்கள். ஏன்னா சந்திரன் பார்வதி தேவியை அதிதேவதையாக கொண்டவர். இலகிய மனம், பிறருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்கள், மனசில் எப்போவுமே வஞ்சனைகள் இருக்காது. நேர்மையான தெளிவான பார்வை, தெளிவான குணம், பிறருக்கு உதவக்கூடிய எண்ணங்கள், இரக்க சுபாவங்கள், இதெல்லாம் கடகராசிக்கு இயற்கையாகவே இருக்கும். அதில் குரு வேறு இருக்கார். இப்போது ஜென்ம குரு அதிசாரத்தில் வந்திருக்கார். ஜென்ம குரு ராமர் வனத்திலேன்னு சொல்லுவாங்க. குரு வந்தால் ஜென்மத்தில் ராமரே வனவாசம் போனதாக சாஸ்திரங்கள். அப்போது நாமெல்லாம் எந்த மூலை இருக்கிற இடத்த விட்டு இடம் மாறுறது, வேறு இடத்துக்கு போகிறது, பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், உடல் அசதி, உபாதைகள், மருத்துவ செலவுகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், பொருளாதார ரீதியாக பெரிய மந்தம், நல்ல வருமானம் வந்துருக்கும். இப்போ ஜென்ம குரு வந்தோடனே எல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆயிடும். எந்த தொழிலும் நடக்காது. இருக்கிறத வச்சு சாப்பிட்றது, விற்று சாப்பிட்றது, இந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதில் ஏதாவது குரு வந்து அனுகூலமாக இருந்தால் நான் சொல்கிற இந்த பலன்கள் உங்களுக்கு வித்தியாசம் வேறுபடும், மாறுபடும். இது கோச்சார ரீதியாக பொதுவான பலன்கள். இதில் வந்து குரு இருக்கிறதுனால கொஞ்சம் அலக்களிக்கும், உடல்நலம் பாதிக்கும், செலவுகள் அதிகரிக்கும், குடும்பத்தில் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, பலவிதமான இடையூறுகளும் கெட்ட பெயரும் ஏற்படக்கூடிய அமைப்புகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அதிசாரத்தில் குரு வந்ததுனால. இரண்டாம் இடத்துல கேது, குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், குடும்ப அமைதியோ மகிழ்ச்சியோ இருக்காது. நீங்கள் என்ன சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் என்ன சொல்லணும், அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். குடும்ப ரீதியான பிரச்சனை, பேச்சுவார்த்தையினால் கலகம், வாயை திறந்தாலே சண்டை, அந்த மாதிரி தான் இருக்கும். சில பேருக்கு சட்ட ரீதியான நீதிமன்றம் வரைக்கும் போகும். யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்துடணும், இல்லைன்னா நீதிமன்றம் வரைக்கும் போகும். கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், சண்டை சச்சரவுகள். ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனம். குடும்பத்தில் பிரச்சனை, பேச்சால் கலகம், பொருளாதார ரீதியாக நான் முதல்ல சொன்னேன் குருவும் சரியில்லை, பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தபம், ஜபம், யோகம், யாகம் இதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், இயல் இசை, நாடகம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ் மீடியா, கேளிக்கை, விளையாட்டு, ஓவியம், இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மைகள் சற்று அதிகரிக்கலாம். இதெல்லாம் கேது அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா இதெல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுப்பார். மூன்றாம் இடத்துல புதன் வீட்டில் சுக்கிரன் நன்மை, எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். கடன் தான், பணவரவுன்னா சம்பாரித்து நம்ம சேர்த்த முடியாது. கடன் கேட்டாலே இல்லைன்னு சொல்லக்கூடிய காலம் இது. கேட்டு சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன், கேட்கவே மாட்டான். நேற்று தான் கேட்டேன் இல்லைன்ட்டாரு, இப்படியெல்லாம் நம்ம நம்பின்னு இருப்போம். நேற்று எப்படியா நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இன்றைக்கி வெயிட் பண்ணி திருப்பி அவனுக்கு ஃபோன் பண்ணோம்னா கேட்டிருக்கவே மாட்டான். நான் கேட்டேன் அவங்கள்ட்ட இல்லை, இந்த பதில் நேற்றே சொல்லிட்டு போகலாம்ல அப்படின்லாம் சொல்ல மாட்டான். அந்த மாதிரி இழுத்தடித்து பிரச்சனைகளை கொடுப்பாங்க. ஆனால் அந்த மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், செலவுக்கு பணம் கிடைக்கும், கையில் எப்படியோ ஒரு இடத்துலேருந்து வரும், அதனால் கவலைப்பட வேண்டாம். வங்கி, நிதி நிறுவனம், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரண தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. பெண்களாக இருந்தால் இன்னும் சிறப்பு. சுய தொழில் பண்ணுற பெண்களாக இருந்தால் நன்மைகள் கடகராசியில் பிறந்து. நான்காம் இடத்துல சூரியன் புதன், தகப்பனார் உடல் நலக்கேடு. தகப்பனாருக்கு உடல்நலம், மருத்துவ செலவு, ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால. அரசாங்க பகை, தங்களுக்கும் கடகராசினியர்களுக்கும் உடல்நலம், தலைவலி, காய்ச்சல், ஹார்ட் இந்த மாதிரி இடத்துல பிரச்சனைகளை கொடுக்கும். அரசு வேலை சிறப்பு. அரசு பணிக்காக காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு நன்மை. அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், இடமாற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் மிகச்சிறப்பு. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும். அதே மாதிரி பூமி தொழில் பண்ணக்கூடியவர்கள், விவசாயிகள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், புரோகேஜ், உணவு சம்பந்தமான தொழில், கேட்ரிங், ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், லாட்ஜ், தங்கும் விடுதிகள், மருத்துவமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதாரத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், கட்டுமான பணியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு இந்த ஐப்பசி மாதத்தில். 8ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை நன்மையை தராது. உடல்நலம் பாதிக்கப்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும், பிரயாணத்தில் கவனம் தேவை. 8ஆம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் ஆயுள் ஸ்தானம்னு சொல்லலாம். ஆயுள்காரகன் அங்கே வக்கரகதியில் மறைஞ்சு போகிறார். யார்? சனி. சனி வீட்டிலேயே. இப்போ கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. விபத்துக்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது, தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஆயுள்காரகன் மறைஞ்சு போயிட்டான் 8ஆம் இடத்துல கலத்திரஸ்தானத்திலேயே. அப்போது மனைவியினுடைய ஜாதகமோ கணவனுடைய ஜாதகமோ நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பலமே கிடைக்கும். இப்போது ஆயுள்காரகன் சுத்தமாக வேஸ்ட், 0 பாயிண்டில் இருக்கார். இவங்க ஜாதகத்தில் அந்த திருமணஸ்தானத்தில் பலம் இருந்தால் உங்களுக்கு நோய் நொடிகள் இல்லாமல் தப்பிக்கலாம். இல்லைன்னா பரிகாரங்கள் பண்ணிக்கணும். கடகராசி நேயர்கள் அவசியம் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். டைமிங் கொஞ்சம் சரியில்லை. அதனால் ஸ்க்ராலிங்கில் என்னோடய நம்பர் வரும், 9865098370. இந்த பதிவை பார்த்துட்டு உடனே சொந்த ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு சரியில்லை, சனி வந்து மறைஞ்சு போயிட்டார், ஆயுள் காரகன், ராகுவும் 8ல், ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதான் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசின்னு எடுத்திருந்தால் ஒரு 50% தான் நன்மை. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் எல்லாருக்குமே 50% நன்மைகள் தான் இந்த மாதத்தில் உண்டாகுது. அதனால் சொந்த ஜாதகம் அவசியம் பார்க்கணும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் பத்ரகாளி. பத்ரகாளி அம்பிகையை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.